ஹாய் ஹலோ அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க, Sagunthala Sskumar live வந்திருக்கேன். அனைவரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லியிருக்கீங்க. நானும் லைக் போட்டாச்சு, thank you. என் உறவுகள் அனைவருக்குமே கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். ஹாய்ப்பா லைவ் ஓனர், வணக்கம். சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் லைவுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். அப்படியா? Welcome to my channel. எந்த ஊர் நீங்கள்? Thank you so much பா லைவ் ஓனர். கேரளாவா நீங்கள்? ஓகே, நான் உடுமலைப்பேட்டை, விருதுநகர். சுதேஷி வாங்க, எப்படி இருக்கீங்க? ஹார்ட் கொடுத்துருக்கீங்க, வணக்கம். நானும் சேனல் தான் லைவ் ஓனர். அப்படியா? ஓ, உங்கள் சேனல் நேம் என்ன? உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை சுதேசி பிரதர், அதனால் நான் லைவே வரதே இல்லை. சேம் ஐடி தான். அப்படியா? இதுதான் உங்கள் ஐடியா? Okay okay. வருக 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 தரும் தெய்வம் வருக. அச்சுச்சோ, வாங்க சுரேஷ் பிரதர், எப்படி இருக்கீங்க? இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள் என் உறவுகள் அனைவருக்கும். தஞ்சாவூர் மண் எடுத்து கண்டிப்பாக பண்ணுறேன். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, பார்த்தீங்களா? லைவே நான் சரியாக வர்றதில்ல. உங்கள் நேம் சொல்லுங்கள் ப்ளீஸ். சகுந்தலாங்க என்னோட நேம். லைக் பண்ணியாச்சு, thank you தம்பி சுதேசி.
Super super nice name. Karthigai Deepa ஒளியே வருக வருக. அப்புறம் நீங்கெல்லாம் கோயிலுக்கு போனீங்களா? இங்கே கோயிலுக்கெல்லாம் போக முடியலங்க. வீட்டில் தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டு அவ்வளோதான். Okay, thank you so much. Bye, good night, sweet dream Sakunthala. ஓகேங்க, பாய். நம்ம லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் இன்னொரு லைவ்ல சந்திக்கலாம். நான் உங்கள் சேனலை ஃபாலோ பண்ணிக்கிறேன், ஓகேவா? இதோ வந்துட்டேன். இனிய இரவு வணக்கம் பாசமுள்ள தங்கச்சி. வாங்க முருகன் அண்ணா, எப்படி இருக்கீங்க அண்ணா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள் தங்கச்சி. உங்களுக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். என் உறவுகள் அனைவருக்குமே கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். லைக் டன் தங்கச்சி, thank you அண்ணா. சாப்பிட்டீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? எங்கள் வீட்டில் வந்து சாப்பாடு பூண்டு பூண்டு சின்ன வெங்காயம் எல்லாம் உடச்சி போட்டு புளிக்குழம்பு அப்பளம் சாப்பிட்டாச்சு. நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நாள் ஆச்சு. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மச்சான் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க அண்ணா, நல்லா இருக்காங்க. எனக்கு தான் வந்து கிட்டத்தட்ட எப்படியும் 10-12 நாளைக்கு மேலே ஆகுது. இன்னும் உடம்பு சரியாக மாட்டேங்குது. ஹாய் மாரி, வாங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? என்னங்க பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, லைவுக்கு வர்றதில்ல, உடம்பு சரியில்லை. இன்னுமே என்னோட வாய்ஸ்க்கு பார்த்தே உங்களுக்கு தெரியலையா? 15 நாள் கிட்ட ஆக போகுதுங்க இன்னும். ஆனால் உடம்பு சரியான பாடே இல்லை, போட்டு என்னை படுத்தி எடுக்குது. சப்பாத்தி வெஜ் குருமா, சூப்பர் சூப்பர் அண்ணா. அழகா வெளியில எல்லாம் விளக்கு வைக்கலான்னு ஒரு ஆசை. அந்த காம்பவுண்ட் அந்த இது மாடியில மேல எல்லாம் வச்சா அவ்வளோ அழகா இருக்கும். மழை பேஞ்சுக்கிட்டே இருக்கு, எங்க கொண்டு போய் வைக்கிறது? என்னாச்சு உடம்புக்கு தங்கச்சி? வைரல் ஃபீவர்னா, வைரல் ஃபீவர் மாதிரி வந்துட்டு சரியாகவே இல்லை எனக்கு. 15 நாள் கிட்ட ஆச்சுன்னா இன்னுமே வந்து உடம்பு சரியாகவே இல்லை. என்ன பண்றதுன்னே தெரில.
தங்கச்சி சென்னையில் இருக்கீங்களா? இல்லை சென்னையில் தான் நான் இருக்கேன். ஏன் கதவை சாத்திடுப்பா. வாருங்கள் சாப்பிடலாம் தங்கச்சி. சாப்பிட்டேன்னா நான் மதியம் சாப்பிடலையா, ஈவினிங் தான் சாப்பிட்டேன். இப்போ தான் அப்படியே தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு தான் அப்படியே சரி லைவே போகிறதே இல்லை, அதனால் போன்ட்டு வந்தேன். குழந்தை பிள்ளை தூங்குதா? யாரு யாருண்ணா? ஏன்பா? ஆ ஆ ஏன் அப்படி பார்த்துட்டு போகிற?
குழப்பமே இருக்காதுங்க.
ஃப்ரீ ஃபயரா? ஆ ஃப்ரீ ஃபயரா விளையாடுறான்? என்ன பண்ணுறா? கவலைப்படாத தங்கச்சி, உடம்பு சரியாயிரும். ஓகே அண்ணா. ஆ தங்கச்சி உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் வரல, ஏன் வரவில்லை? தெரியல அண்ணா. நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷனே போகிறதில்ல, அதனால தான் லைவ் இப்படி டல்லாக போகுது, ஏன்னே தெரில. ஹாய் மேடம், கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். இன்று என்ன சமையல் நம்ம வீட்லைங்களா?
நாங்க எல்லாரும் சாப்பிட்டோம்.
இன்னைக்கு பூண்டு போட்டு புளிக்குழம்பு, சாப்பாடு, அப்பளம். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். என்னாச்சு மௌன விரதமா?
இல்லக்கா.
இல்லை, இங்கே ஃபோன் வந்தது பேசிட்டு இருந்தாங்களா, அதனால அண்ணா ரொம்ப இருக்கா.
ஆ சரிக்கா.
இருக்கு சசி, ஜாயின் பண்ணிக்கோ.
கண்டிப்பா.
எனக்கு கூட நோட்டிஃபிகேஷன் காட்ட நான் யூடியூப் லைவ் ஒரு டைம் அப்போ தான் உங்கள் சேனல் வந்துச்சு.
ஆ சரிக்கா.
எனக்கே நீங்கள் யாருன்னு தெரியல, ஆனால் உங்கள் சேனலே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன்.
பார்த்துட்டு கிளம்பிட்டா. இந்த
Thank you thank you thank you. இருக்கு சசி.
அது ஆ யாரு?
தங்கச்சி 5 நிமிஷம் சாப்பிட்டு வந்து விடுகிறேன். ஓகே அண்ணா, ஓகே.
ஆ என்னாச்சு?
இல்லக்கா, அது ஐபோன் அது எது இப்போ வாங்கலையாம்மா. அது அவங்க அக்கா பொண்ணுக்கு யூஸ் பண்ணிருக்கான். அப்புறம் அவங்க நான் வந்து நாளைக்கு ஊர் கிளம்புறானாமா நைட்டு.
கோல்டா ஃப்ரெண்ட்?
கிளம்பிட்டு நாளான்னைக்கு காலையில வந்துடுவான்.
எஸ், கோல்டு டைமண்டு எதில் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கோ.
அவன் மாமா ஃபோன் தான் வச்சு யூஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். பொங்கலுக்குன்னா ஆஃபர் விடுவாங்களே, அப்போ வாங்கிக்கலாம்டா அப்படின்னு
எதுக்கு சாமி ஃபேன் போட்டு அப்புறம் இழுத்து போத்தி உட்காரணும்?
மாமா ஃபோன் இருக்குல்ல அப்படின்னு.
நான் கேட்குறேன். அப்புறம் நான் இங்கே மனுஷியா இல்லையா என்ன பார்த்தா உனக்கு?
அட விடுமா.
டைம் 11 மணி சசி.
என்னாச்சு? அதான் எது என்னாச்சு, என்ன சொன்னான்? ஆஹா. என்ன எதுனால சண்டை? சிரிப்பு வருது. எதனால சண்டைனா?
போடா டேய் போடா சசி, நீ ஓவரா பண்ற.
சரிக்கா, சரி நாளைக்கு வேணா அம்மா கூட பேசுவேன் லைவ்ல இருக்கா.
வணக்கம் அக்காண்டு ப்ரோ.
ஆ சரிக்கா.
வணக்கம் வணக்கம், வாங்க ஸ்ரீராம் பிரதர்.
பாய் பாய்.
வணக்கம் வாங்க. சாப்பாடு புளிக்குழம்பு அப்பளம். நீங்க என்ன சாப்பிட்டீங்க?